கார் வச்சு ஒரு அவதூறு பரப்பியிருந்தாங்க.
ஆமாம்,
அதுல வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு யூடியூபர் பேரை நான் மறந்துட்டேன். அவர் வந்து என்னமோ என் கூடவே இருந்து பயணிச்ச மாதிரி ஒரு ஒரு டிஸ்கஷன்ல அவர் பேசுறார்.
மனோஜ் நினைக்கிறேன் அவர்.
ஏங்க, தமிழ் தேசியவாதி kaliyammal car வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க, ஆனா கார் எப்படி வாங்கினாங்க அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குல்ல அப்படின்னாரு.
ம்
முதல்ல கார் நான் வாங்கினேன்னு தெரியுமா அவருக்கு?
ம் அது
பிரச்சனை என்ன அப்படின்னா, இங்க இப்ப தமிழ் தேசியவாதினா ஒரு சோழனா பைய தூக்கிட்டு இந்த இடத்துல ஒட்டு போட்ட சட்டை போட்டுக்கிட்டு கையில ஒரு வெத்தலை பொட்டியை வச்சுக்கிட்டு, இல்லை இப்படியே போயிட்டு இல்லைன்னா ஒரு இடத்துல எங்கேயாவது நின்று நாலு துண்டறிக்கை கையில வச்சுக்கிட்டு இப்படியே வீடு வீடா கொடுத்துட்டு வரணும் வந்துதான் தமிழ் தேசியம் பேசணும்னு இவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா திராவிட தேசியம் பேசுறவங்க தனி விமானத்துல பயணிக்கலாம், அது தப்பு கிடையாது. ஏன்னா இவங்க வரும்போதே அப்பம் சொத்து, பாட்டம் சொத்து, பூட்டம் சொத்தை கொண்டு வந்து இங்க வச்சிருந்தாங்க. இது ஏன் நிலங்க, இது தமிழர் நாடு, நான் பேசுறதுதான் தமிழ் தேசியம் அப்படின்னா இந்த மொத்த சொத்துக்கும் சொந்தக்காரினா நான் பெரிய ஆளா இருக்கணுமா, இல்ல எங்க இருந்தே ஓடி வந்தவங்க இந்த இடத்துல என்னோட சொத்தை சுரண்டி திருட்டு இவங்க பெரிய ஆளா இருக்கிறது சரியா இருக்குமா? என்ன அப்படின்னா, சரி kaliyammal car வாங்கியிருக்காங்களா, காளியம்மாளை வந்து சந்திச்சு ஆமா நீங்க கார் வாங்கியிருக்கீங்களா, இது எவ்வளவு அந்த கார் மதிப்பீடு எவ்வளோ, உங்களுக்கு எங்க இந்த சொத்து மதிப்பீடு வந்தது அப்படின்னு. சரி இப்ப நான் கார் வாங்கியிருக்கேன்ல, தேர்தல் ஆணையத்துல நான் கார் எனக்கு இருக்கு நான் கணக்கு காட்டவே இல்லையே, ஏன் தேர்தல் ஆணையத்தின் மூலமா என் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா?
எடுத்திருக்கலாம்.
ஏன் இங்க இந்த யூடியூபர்ஸ் வாய் திறந்து வாய் பேசிட்டே இருந்தாங்களே, இப்ப அவங்க எல்லாம் எங்க போய் மூஞ்ச வச்சுக்குவாங்க? என்னோட சொத்து கணக்குல நான் காரை காட்டியிருக்கேனா? கார் இல்ல இல்ல, அப்ப எனக்கு கார் இல்ல அதானே. சரி கார் எனக்கு இருக்குன்னு சொல்றீல, என்னோட ஆர்சி புத்தகத்தை நீ வெளியிடணும்ல, அதுக்கான ஆவணங்களை நீ வெளியிடணும்ல.
ம்
எதுவுமே இல்லாம ஒண்ணுமே இல்லை. ஒரு பிறந்த நாள் ஒருத்தருக்கு, அந்த அண்ணாவுக்கு, அந்த காரனுடைய உரிமையாளருக்கு அன்னைக்கு பிறந்த நாள். நாங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு ஒரு நிகழ்வுக்கு போயிட்டு இருந்தோம்.
ம்
என்கிட்ட வண்டி இல்லை, நான் இங்கேருந்து புதுச்சேரி போய் இறங்கிட்டு அந்த அண்ணா அவங்களுடைய கார்ல வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்பதான் சொல்றாங்க அவருக்கு அன்னைக்கு பிறந்த நாள்னு. பிறந்த நாள் அவரால் அன்னைக்கு கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலை அன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு. போற வழியில என்ன பண்றோம், ஒரு வழியில நிறுத்தி ஒரு கடையில போய் ஒரு கேக் வாங்கிட்டு வந்து அந்த கார் மேலேயே வச்சு கூறு கூறா வெட்டி 4 பேரும் கொடுத்துட்டு எல்லாரும் நின்று ஒரு புகைப்படம் எடுக்கிறாங்க. அதனோட ஒரிஜினல் புகைப்படம் என்கிட்ட இருக்கு, நான் காமிக்கிறேன் பாருங்க. அதுல நான் மட்டும் நிக்கல அந்த வண்டியில, அந்த வண்டியில என்னோட சேர்ந்து இன்னும் 2 பேர் நிப்பாங்க. இப்ப வேட்பாளராக அறிவிச்ச பிறகு என்னைய எல்லாரும் ஒரு பதிவு போடுறாங்க வாழ்த்துக்கள் சொல்லி. அப்ப என்னோட கணவர் என்ன பண்றாரு, அந்த 3 பேர் நின்ன போட்டோல அந்த 2 பேரை மட்டும் எடிட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு என்னைய மட்டும் அந்த காரோட நிக்க வச்சு அந்த புகைப்படம் போடுறாரு.
ம்
இதுதாங்க அந்த புகைப்படம், வெளில வந்த புகைப்படம். இது என்னோட கார் அப்படின்ட்டாங்க. அந்த காரோட ஆர்சி புக்கு அந்த கார் ஓனரே எடுத்து போட்டார், இது என் வண்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போடுறாங்க.
ம்
அந்த கார் வந்து kaliyammal எப்படி கார் வாங்கினார், உதயநிதியை கேட்கவே இல்லை. நீங்க எப்படி சொத்து வாங்குனீங்க, எப்படி ரெட் ஜெயண்ட் மூவி வாங்குனீங்க, எப்படி உங்களுடைய இவ்வளவு செல்வாக்கு வந்தது, எப்படி இந்தியாவிலேயே 5வது பெரிய பணக்கார, ஆசியாவிலேயே 5வது பெரிய பணக்கார குடும்பமா மாறினீங்க, உங்க இருந்து உங்க தாத்தா 4 புத்தகமும் 4 வேட்டியும் தானே ஒரு ட்ரங்கு பெட்டியில போட்டு தூக்கிட்டு வந்தாரு, எப்படி இவ்வளவு பெரிய வசதி வந்துச்சு, எப்படி சன் டிவி நிறுவனம் வந்தது, எப்படி அவங்களோட சொந்தக்காரங்களா இவ்வளவு பெரிய பணக்காரங்களா ஆனாங்க, எப்படி எடப்பாடி ஐயா இவ்வளவு பெரிய செல்வந்தர் ஆனார், அல்லது அதிமுக இருக்கக்கூடிய பிரமுகர்கள்லாம் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்களா எப்படி மாறினாங்கன்னு ஒரு கேள்வி கூட அந்த நியாயமார்கள்லாம் கேட்கவே இல்லை.
நம்மளை மட்டும் கேட்போம்.
ஏன் நாங்களும் உழைக்கவே மாட்டோமா?
1 லட்ச ரூபா ரொம்ப கூட வேண்டாங்க, 50,000 ரூபா கொடுத்து நீங்க டியூல கார் இறங்கிக்க முடியுமா முடியாதா? 1 ரூபாய் கொடுங்கள் உங்கள் வீட்டில் வாகனம் விளம்பரம் வருதா இல்லையா? இவங்க எல்லாம் எங்க இருக்காங்கன்னு தெரியல, எந்த காலத்துல இருக்காங்கன்னு தெரியல. 1 லட்ச ரூபா செலவு பண்ணி நான் போயிட்டு ஒரு 1 லட்ச ரூபா கட்டி ஒரு கார் இறக்கி மாசம் 10,000 ரூபாய் என்னால டியூ கட்டணும்னா கட்ட முடியாது என்னால. ஏன் அப்படியெல்லாம் கார் வாங்கவே கூடாதா? ஏன் பணக்காரர்கள் செல்வந்தர்கள் ஊர் சுத்த ஆட்டே போட்டவங்க மட்டும் தான் கார் வாங்கணுமா? மற்றவங்க எல்லாம் அப்ப எளிய மக்கள் ஒரு இடத்துக்கு வரவே கூடாது, அப்படியே இருக்கணும். நீங்க இதுக்கு பேர் தான் திராவிட மாடல். இவங்க பேசுறாங்க. இந்த காரை வச்சு முதல்ல போட்டிருந்தாங்க. அதுலயும் ஒரு அம்மா, அவங்க மருத்துவர்னு நினைக்கிறேன், நான் அவங்க மீது மான நஷ்ட வழக்கு போடுறதுக்கு சொல்லியிருந்தேன் எங்க வழக்கறிஞர்கிட்ட. அவங்களோட முகவரி எனக்கு முழு முகவரி கிடைக்காதனால அவங்களுக்கு சம்மன் அனுப்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் சொன்னார். என்ன அப்படின்னா, X7 car, X7 ஒரு காரு, பெரிய லக்ஸுரி காரு, அந்த கார் வந்து நான் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உண்மையிலே ஒரு இது இருந்தது, அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க போல இருக்கு நமக்கு. இப்போ ஒன்று அந்த கார் என்கிட்ட இருக்கணும், இல்லைன்னா நான் கார் வாங்கியிருக்கேன்னு பொது வழியில போய் என் மேல அவதூறு பரப்பி என் பேருக்கு களங்கம் விளைவிக்கிறேன், நீ எனக்கு அந்த காரை வாங்கி கொடுக்கணும். எப்படி அவங்க மேல வழக்கு போட்டு அந்த காரை நஷ்டஈடா வாங்கணும்னு ஒரே குறிக்கோளா இருந்தேன் நான். இது ஒரு பெரிய அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்க.